Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் சுபிக்ஷாவை கூப்பிட்டு வச்சு பார்வதி பல விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. திவ்யாவும் வந்து பார்வதி உனக்கு ஹர்ட் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி சில பல கேள்விகள் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு அன்சீன்ல. ஒன்னு நாளைக்கு டேவோட ப்ரோமோ, இன்னொன்னு இன்னைக்கு டேவோட ப்ரோமோ லைவ்லேயே முடிஞ்சிருச்சு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நாளைக்கு வேக்கப் சாங்கே என்னவா இருக்க போகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ், ஓகே, மேரி கிறிஸ்மஸ் மக்களை எல்லாருக்கும். அந்த கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரு சாண்டா கிளாஸ் வந்து விஜய் சேதுபதிக்கே வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துருந்தோம். அந்த சாண்டா கிளாஸ், அந்த சீக்ரெட் சாண்டா நாளைக்கு பிக் பாஸ் வீட்டில் வேக்கப் சாங்கில் நுழைய போறாங்க. அதை பேஸ் பண்ணி ப்ரோமோவும் இப்போ விட்டுட்டாங்க, நீங்க பார்த்துருக்கலாம் யூடியூப்ல. அதில் உள்ள போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிறிஸ்மஸ்க்கான ட்ரெஸ்ஸும் கிறிஸ்மஸ்க்கான சில விஷயங்களையும் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அதை கொடுத்துட்டு கிஃப்ட் சாக்லேட் கொடுக்குறாங்களா என்ன தராங்கன்னு தெரில. அதை கொடுத்துட்டு அந்த சீக்ரெட் சாண்ட்ரா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். இது நாளைக்கு வேக்கப் சாங்கு எட்டு மணிக்கெல்லாம் போடுவான். நானே எட்டு மணிக்கு சீக்கிரமா எழுந்து உட்காந்து பார்க்கணும் போல அந்த சாண்ட்ரா வர்றதெல்லாம் பார்க்கும்போது. சாண்ட்ரா இல்லை, சாண்டா, சாரி சாண்டா சாண்டா அந்த சீக்ரெட் சாண்டாவான சௌந்தர்யா வந்து போறாங்க. யார் அந்த சீக்ரெட் சாண்டா அப்படின்றது அதுல ஏதாவது தகவல் கொடுக்குறாங்களா? அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க, சாக்லேட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஏதாவது இன்புட் இன்புட் ஏதாவது இருக்குதான்றது பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, இது ஒரு ப்ரோமோ. அடுத்து லைவ்ல ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, திவ்யாவுக்கு வந்து ஒரு டவுட்டு, அவங்க அப்பா அம்மா வந்து பேசுனது யார் யாருக்காவது ஏதாவது ஆயிருச்சா அப்படின்னும் போது அங்கே விக்கல்ஸ் அரோரா கனிகிட்டலாம் போய் பேசுறாங்க. விக்கல்ஸ் ஓகே, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நோ வரிஸ், அவங்க அப்படிதான் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் போகுது. வெளியே வந்து பார்வதி கூட கேட்கும்போது உனக்கு ஏதாவது அஃபென்ஸ் ஆயிரா, ஏதாவது இதுவாயிருச்சா பாரு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை லைட்டா அப்படிதான் இருந்தாரு, பட் அங்கிள் அந்த மாதிரி ஓப்பனா பேசுறவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி ஓப்பனா பேசுறவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஓப்பனா பேசுனது நான் ஜாலியா எடுத்துட்டேன். அவர் பேச நான் பேச, எப்படி அவர் பேச நான் பேச அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அது நல்லா தான் இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, அது it was good, no worries. அவர் எப்பவுமே இப்படிதான் பாரு, இப்படிதான் ஓப்பனா பேசிட்டு இருப்பாரு, அவர் வந்த மோட்ல இருந்து அப்படிதான் இருந்தாரு, இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுதுன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் பேசி முடிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் பார்வதிக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. இதுல குறிப்பா போன வீடியோல சொல்ல மறந்துட்டேன், ஏதோ ஒரு இன்புட் ஒரு இன்ட்டு வேற கொடுத்துட்டு போயிருக்காரு திவ்யாக்கு அவங்க பிரதர் கௌதம. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னான். எப்படி டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகேன்னு சொல்ல சொன்னா, அப்படி அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னன்றதே எனக்கு புரியலையே. ஏதோ ஒன்று சீக்ரெட் க்ளூ தான், அவங்களுக்குள்ள ஏதோ ரகசிய தகவலை கன்வே பண்ணிட்டாங்க. வெளியே அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க, அவங்க அண்ணா வந்து திவ்யா கிட்ட கன்வே பண்ணிட்டாங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னன்றது தான் தெரியல. இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக தான் பரவிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்து காலிலேயே விழுந்துட்டாங்க. யார் யாரு, ஒரு பக்கம் வினோத், இன்னொரு பக்கம் கமருதீன், இவங்கெல்லாம் வந்து காலில் விழுந்த தருணங்கள் கூட பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டு பேரும் காலில் விழுந்து மா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு அவங்கெல்லாம் ஒரு பக்கம் ஃப்ரீயா ஏத்துக்கிட்டு போயாச்சு. இது ஒரு பக்கம் நடந்தது. அடுத்து போகும்போதும் அவங்க அம்மா காலில் எல்லாரும் அம்மா அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கின தருணங்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ரெண்டு நடந்துச்சா? ஓகே. அடுத்து இன்னொரு பக்கம் உள்ள கனி அரோரா இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது அரோராவை பாராட்டினாங்களே, அப்போ வந்து விக்ரம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அரோராவை எல்லாரும் பயங்கரமா பாராட்டுறாங்க. விக்ரம் நீ வந்து ஒரு லாயரா பண்ண, ஆனா நீ லாயரா படிச்சுட்டு பண்ண, அந்த பொண்ணு லாயரா படிக்காம அவ்வளவு தூரம் பண்ணியிருக்கான்ற மாதிரி எல்லாம் பாராட்டுறாங்க, புகழ்றாங்க அப்படின்ற மாதிரி அங்க அரோராவை பாராட்டி புகழ்ந்த உடனே விக்ரம் எப்பா நான்லாம் கோர்ட்டு பக்கமே போனது இல்லப்பா அப்படின்ற மாதிரி அதை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணார். உடனே வினோத் கோ நீ கோர்ட்டு பக்கம் போனது இல்லைன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, படிச்சிருக்கல, லாயரா படிச்சிருக்க, இதெல்லாம் பண்ணியிருக்க, அவ அதை படிக்காம இதெல்லாம் பண்ணாம அந்த இடத்துல பேசியிருக்கானா அது அவளுடைய திறமை, ஏன் இப்படி பேசுறேன்ற மாதிரி போகுது. அடுத்து கனினா சொல்றாங்க, அவங்க அம்மா செம காண்டாயிட்டாங்க போல, பார்வதி மேல செம கடுப்புலையும் டென்ஷன்ல தான் உள்ள வந்திருக்காங்க போல, எதுக்கு அப்படி வந்தாங்கன்னே தெரியல, அவங்க பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதனால இப்ப இந்த ஸ்கிரீனு டிவி இதெல்லாம் இருந்திருந்தா எப்படி பேசலாம் என்ன பேசலான்றது தெரியும். அங்கிள் ஒரு வைப்ல போறாரு, இதெல்லாம் போறாரு, பட் இவங்க ரியாக்ட் பண்றதை பார்க்கும்போது எனக்கு பயமா இருந்துருச்சு, அதனாலதான் நான் போய் கண்ட்ரோல் பண்ணேன்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா செம கடுப்புல இருக்காங்க போல பார்வதி மேல அப்படின்றது அந்த இடத்துல ஓப்பனா வந்து கனி சொல்றாங்க, அது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, இது இதை பார்த்து பார்வதியோட ஃபேமிலி எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் வேற இருக்குதே அப்படின்ற மாதிரி பார்வதியை பத்தி பேசுறாங்க. உடனே நாளைக்கு ரியா வேற வந்தா என்ன பண்ணுவான்னு தெரியலையே அரோரா சொல்றாங்க. ஆல்ரெடி அவ வீடியோலயே வந்து அரோரா பார்வதி இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, நாளைக்கு வந்து அவ என்ன கேட்பா ஏது கேட்பான்னு தெரியலையே, பயமாவே இருக்கேன்ற மாதிரி அரோரா ஒரு பக்கம். உடனே சொல்றாங்க ரியாக்கெல்லாம் அந்த சென்ஸ் இருக்கும், ஒரு பக்கம் ரியாவா இருக்கட்டும், ஆஹ் விஜயலட்சுமியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அமித்தோட ஒய்ஃப், இவங்களுக்குலாம் வந்து ஸ்க்ரீன் என்ன என்ன ஏதுன்றது தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்து நடந்துப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயா விட்டுருன்ற மாதிரி அரோரா கிட்ட உட்காந்துட்டு இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணா அங்கேருந்து ஃபுட்டேஜை கட் பண்ணா கார்டன் ஏரியால வருது. கார்டன் ஏரியால பார்த்தீங்கன்னா பார்வதி மற்றும் இவங்க பேசிட்டு இருக்காங்க. யாரு? சுபிக்ஷா. அப்ப என்ன கேட்குறாங்க, என்ன வேற இவர் சொன்னது கூட ஓகே, ஆனா நான் என்ன பண்ணேன்னு தெரில, இந்த கேரக்டரு உங்களோட கேரக்டர் முக்கியம், டாஸ்க்குக்காக கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்றதுனா என்னது இது, அது கொஞ்சம் முக்கியம் அப்படின்ற ஒரு டைலாக் சொன்னாங்க. அதை நான் எப்படி ப்ராசஸ் பண்றது எப்படி யோசிக்கிறதுனே தெரியல, நான் எப்படி பண்ணன்றதும் தெரியலன்ற மாதிரி சுபிக்ஷா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா சுபி உன்னை செமையா பாராட்டினாங்க, அந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் ஜூஸ் டாஸ்க்ல நீ சூப்பரா பண்ண பயங்கரமா பண்ணன்றதை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியாயம் இருக்கு இல்லையா, அதுல பார்வதி பக்கம் தான் நியாயம் இருக்குன்ற மாதிரி இவங்க பிலீவ் பண்றாங்க. ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ் நீ கால்குலேட் பண்ணது இதெல்லாம் பண்ணும்போது அவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஷோன்றது என்ன, மிக்ஸ்டு ஆஃப் ஒப்பீனியன்ஸ் தான், நிறைய ஒப்பீனியன்ஸ் தான் இந்த ஷோவோட ஃபார்மெட்டு. அந்த ஒப்பீனியன்ஸை கேட்கறது தான். அன்னைக்கு பிரியங்கா வந்து நீ அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு இவங்க வந்து சொல்லும்போது இது இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷா சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், கம்மியாக இருக்கும் பிடிச்சவங்க, சாரி உங்களுக்கு பிடிக்காதவங்க கம்மியாக இருக்கலாம், பிடிச்சவங்களுக்கு அதிகமாக இருக்கலாம், அந்த மாதிரி பேசிஸ்லையும் இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் இருக்கு, எனக்கு பிடிச்சவங்களும் அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், அது டிஃபர்ஸ் ஆகும். எந்த பாயிண்ட்ல நம்ம பிடிக்குது பிடிக்காதுன்றதெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்ற டிஸ்கஷனுமே அங்கே போகுது. ஓகே, அடுத்து என்னதான் இருந்தாலும் நம்ம வேலையை நமக்கு தோன்றதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுன்ற மாதிரி சொல்லும்போது சுபிக்ஷா கேட்குறாங்க, என்னை பற்றி ஏதாவது நெகட்டிவ் இருக்கா, என்னை பற்றி ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. உடனே சொல்றாங்க, சுபி நீ அந்த குரூப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது, அந்த குரூப்போட ஒப்பீனியனை நீ பேசுற மாதிரி தெரியுது, அதை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ணா போதும்னு. இல்லை இல்லை நான் அந்த குரூப்பை விட்டு வெளியே வந்துட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன், இப்போ வந்து விக்ரம விட்டு கூட நான் தள்ளி நிற்கிறேன், விக்ரம கிட்ட வெளியிட்டு நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொன்னோன்னே பார்வதி உடனே சொல்றாங்க. ஏன்னா இதுல வந்து என்ன சொன்னாங்க, காலில் சுபிக்ஷா அங்க ஒரு கால் இங்க ஒரு கால் வச்சுட்டு இருக்கான்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட பேசிட்டு இருந்தாங்களா. இப்போ என்ன பார்வதி இதான் சாக்குன்ற மாதிரி அவங்க கேம் விட்டு வந்துட்டாங்களா. விக்ரம் வந்து உன்னை பேசும்போது அடிக்கடி தடுக்கிறானா, இந்த மாதிரி பண்றானா அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி உன் பாட்டு இது ஏதாவது பேசும்போது அதை ஏதாவது சொல்றானா அப்படின்னு சொல்லும்போது ஓ ஆமா அப்படின்ற மாதிரி இவங்களும் தலையாட்ட, பாத்தியா இல்லையா கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன், அவன் வந்து உன்னை டேம் பண்ண ட்ரை பண்றான், கீழே இறக்க ட்ரை பண்றான், அதை நீ இது பண்ணாத, இதெல்லாம் பண்ணாத, கடலோடி இந்த பாட்டு சமுதாயம் உடனே இவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த மீனவ சமுதாயம் இந்த பாட்டு இதெல்லாம் நான் வந்து பாடி பழகி அதை எக்ஸ்பிளைன் பண்றேன், இதை வந்து நான் சொல்லாம வேற யார் சொல்ல முடியும், அதை வந்து கேள்வி கேட்டார் அவரு. எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து அது விஜய் சேதுபதி அப்படி பண்ணலான்னு சொல்லிட்டாரு அப்படின்றத சொன்ன உடனே எனக்கு என்னன்னா, பார்வதி உனக்கு என்ன தோணுதோ பண்ணு சுபி, நீ தான் பண்ணணும் அந்த இடத்துலன்ற மாதிரி பார்வதி இதே பார்வதி பேசுறாங்க. எனக்கு என்ன கேள்விக்குறினா, இதே பார்வதி தான் கமருதீன் கிட்ட சொன்னாங்க, மீனவ சமுதாயம் இதை வச்சே பண்றா, இதை வச்சே இப்படி பண்றான்ற மாதிரி. மேடம் தான் இந்த சம் ஃபர்ஸ்ட் இதை எடுத்து ஆரம்பிச்சதே பார்வதி தான். ஆனா இப்ப என்னடான்னா அதை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ற மாதிரி பேசுறாங்க. ஆரம்பிச்சது இவங்க தான், அதுக்கப்புறம் பேசுறவங்களாம் தப்பு, ஆனா இவங்க பண்றது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போகுது. அப்போ அங்க பயங்கரமான பல பல டிஸ்கஷன் நடக்குது. அதுல சுபிக்ஷா நீ என்ன பண்ணாலும் நமக்கு என்ன தோணுதோ அதான் பண்ண சுபி, இதெல்லாம் விட்டுறாத, உன் ஃபோக்கஸை பண்ணி போ அப்படின்ற டிஸ்கஷனுமே அங்கே போகுது. சுபிக்ஷா சொல்றாங்க, நான் என் ஃபோக்கஸை பண்ணி தான் போறேன், எதுலையும் நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம என் கேமை விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்றத அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வியானாவோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணது அது தப்பு இல்லை அப்படின்னும் போது, இல்லை இல்லை வியானாவோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு முக்கியம் தான், வெளியே போய் முக்கியம், இந்த கேம்ல என்னோட ஃபேக் என்னுடைய என்னோட முழு இதுவுமே அந்த கப்பு மேலே தான் இருக்கு, அந்த இலக்கு மேலே தான் இருக்கு, அதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணமே தாண்டி இதெல்லாம் நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். வெளியே போயிட்டு விக்கல்ஸாக இருக்கட்டும், வியானாவை நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க போறேன், வீட்டுக்குள்ள என்னால் முடியாது அப்படின்னும் போது பார்வதி சொல்றாங்க, எனக்கு இந்த வாரம் முடிவு, இந்த வாரம் தான் நான் முடிவு எடுக்க போறேன், ஃபேமிலி டாஸ்க் முடிஞ்ச உடனே தான் நான் முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, இவங்க கூட பேசாம இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா பேசாம என்னால் இருக்க முடியல, அதுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியல, பட் இந்த வீக்கெண்ட் நான் வந்து கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்துடலான்ற மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன்ற மாதிரி கமருதீனுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றது ஃபேமிலி வீக்குக்கு அப்புறம் பார்வதி கிட்ட இருந்து ஒரு தெளிவுரை கிடைக்க போகுது அப்படின்றது அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு சண்டை, அந்த பொருட்கள் வைக்கிறது, இது வந்து எனக்கு என்ன சொல்றது, சிம்பிளி அன்வான்டு, அதை விட்டுருவோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.